வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இது கும்ப லக்னத்துக்கு 12 கட்டத்தில் குரு பகவான் எங்கே நிற்கிறாரோ அதற்கான பலன். இப்போ நம்ம இந்த மாதிரி வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். அதாவது நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் 12 கட்டத்தில் எங்கே நிற்கிதோ அதுக்கெல்லாம் ஒரு வீடியோ. இது ஒட்டுமொத்தமாக போட்டால் ஒரு 200-300 மணி நேரம் ஆகும். அதனால் அது அவ்வளோ பெரிய வீடியோ போடக்கூடாதுங்கிறதுனாலையும், ரெண்டாவது நமக்கு அவ்வளோ வீடியோவும் உங்களை ஒரே ஆளுக்கு பயன்படாதுங்கிறதுனாலையும் தனித்தனியாக ஒரு ஒரு லக்னத்துக்கும் தனித்தனியாக நம்ம வீடியோ போடுறோம். கும்ப லக்னத்துக்கு குரு பகவான் நின்ற பலன். இதை எந்த அளவுக்கு நம்பலாம், எவ்வளோ அளவுக்கு நம்பலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஜோதிடர் பலன் சொல்லும்போது ஒரு 10 கூறுகளை ஆராய்ந்து பலன் சொல்கிறார். ஒன்றே ஒன்று வச்சு பார்த்து சொல்ல மாட்டார். நம்ம இப்போ ஒரே கிரகத்தை மட்டும் வச்சு சொல்கிறோம் இல்லையா, அப்படி இல்லாமல் 10 கூறுகளை வச்சு பார்ப்பார். அது என்ன அப்படின்னா, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், சாரம், இணைவு, பாகை, யோகம், தோஷம், இந்த மாதிரி ஒரு 10 கூறுகளை ஒரே நேரத்தில் மைண்டுக்குள்ளே வச்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு பலன் சொல்கிறது. இப்போ நம்ம இதில் டாப் 3 அல்லது டாப் 4 அப்படின்ற மாதிரி ஒரு 3-4 விஷயத்தை வச்சு நம்ம பார்க்குறோம். அது என்ன 4 விஷயம் அப்படின்னா, ஸ்தானம், எந்த இடத்துல நிற்கிறாருங்கிறது தான் இப்போ பலன். இந்த குரு பகவான் எந்த ஸ்தானத்துக்கு அதிபதி அப்படிங்கிற பலன். அவரோட ஆட்சின்னா உச்சியம்னா நிலை என்ன, பகையா நீசமா அப்படிங்கிற நிலையை பார்க்குறோம், பலத்தை பார்க்குறோம். இது இல்லாமல் குரு பகவானோட காரகம் என்ன, அவர் என்னென்னத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கார் அப்படிங்கிறதையும். ஆக இந்த 4 கூறுகளை, தலையாய 4 கூறுகள், ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய 4 கூறுகளை மட்டும் நம்ம சொல்கிறோம். அதனால் இது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கைக்கு இது அப்ளை ஆகும். ஆனால் ஒன்று, மற்ற கூறுகளெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதோட பலன் கூடும் அல்லது குறையும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். இப்போ நேரடியாக கும்ப லக்னத்துக்கு குரு பகவான் என்ற பலன் என்னன்னு சொல்ல போகிறேன். இந்த குரு பகவானுடைய காரகம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு காரணமாக இருக்கார். சுபம், சௌபாக்கியம் போன்ற நல்ல விஷயங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வாக்குக்காரகன், தனக்காரகன், இப்படி ஆன்மீக காரகன், இப்படி பல காரணங்களுக்கு அவர் தான் காரணமாக இருக்கிறார்.
ஸ்தானம்னு பார்த்தாக்கா கும்ப லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி இரண்டுமே அற்புதமான இடம். தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இந்த இடத்துக்குரியது ரெண்டு. 11ங்கிறது அதி சுகஸ்தானம். அதாவது சுகபோகமான வாழ்க்கைக்கும் லாபகரமான வாழ்க்கைக்கும் இரண்டாம் திருமணம் போன்ற யோகா அமைப்பு இவைகளெல்லாம் கூறக்கூடியது இந்த 11ஆம் இடம். இப்போ பலன். கும்ப லக்னத்துக்கு லக்னத்திலே குரு பகவான் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் சுகபோகமான வாழ்க்கையை நடத்தக்கூடியவர். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம் போன்ற அடிப்படை தேவைகள் நல்லா பூர்த்தியாகி வாழக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் சிக்கனமாக, அதாவது தனக்காரகன் லக்னத்தில் இருந்தால் ஓரளவுக்கு சிக்கனம் இருக்கும். சிக்கனமாக எது எதுக்கெல்லாம் அவசியமோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணுறது போன்றவைகள் இருக்கும். லாவிஸ்டாகவும் செலவு பண்ணுவாங்க, லக்ஸரியாகவும் வாழ்வாங்க, அதுவும் உண்டு. தன்னுடைய தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளையும் பெருக்கி கொடுப்பார், அதுவும் உண்டு. ஆக சுபாவம் பார்த்தீங்கன்னாலும் சுபகிரகமானவர் லக்னத்தில் இருந்தால் நல்ல சுபாவங்கள் இருக்கும். இன்னும் ஒன்று எடை கூடும், உடல் எடை மட்டும் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்கும். அடுத்தது குரு பகவான் மீனத்தில் இருந்தால் கும்ப லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? நிச்சயமாக ஒரு சிக்கனமான ஆளாக இருப்பார், பணக்காரனாக இருப்பார். தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வைக்குரிய கிரகம் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிற காரணத்தினால சிறப்பான அமைப்புகள் உண்டு இந்த விஷயத்துலலாம். அதே நேரத்தில் 11ஆம் அதிபதியாகவும் அங்கே வந்து அமர்ந்திருக்கிறதுனால குடும்பத்தில் பெரிய பெரிய மனிதர்கள் இருப்பாங்க, பெரிய குடும்பமாக இருக்கலாம், சுக சௌகரியமான குடும்பமாக இருக்கும், ஆடம்பரமான செலவு செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்து வாழலாம். ஆக பெரிய வாழ்க்கை உண்டு நிச்சயம். கும்பலக்னத்துக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? 3ல் இருந்தால் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். தனக்கும் இருக்கும், தன்னுடைய இளைய சகோதரத்துக்கும் இருக்கலாம், தன்னோட குடும்பத்தாருக்கும் இருக்கலாம். அதே நேரத்தில் தன்னுடைய இளைய சகோதரம் யாராக இருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையும் சீரு சிறப்பமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லலாம்.
இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல ரிஷபத்தில் அமர்ந்திருந்தால் என்ன அர்த்தம்? கும்ப லக்னத்துக்கு 4லே குரு இருந்தால் என்ன அர்த்தம்? அசையமசைய சொத்துக்கள், வீடு, மன, வாகன வசதி வாய்ப்புகள், சுகம், சௌகரியம், தாய்க்கும் தாயாதி சம்பவங்களுக்கும் சுபமான அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் பட்டப்படிப்பு நிச்சயம் உண்டு. 11ஆம் இடம் 4ல் பெரிய பெரிய வீடு, பெரிய பெரிய வாகனம் போன்ற வாழ்க்கையோடு வாழக்கூடிய அமைப்பு, சுக சௌகரியங்கள் அநேகம்னு அர்த்தம். கும்பலக்னத்துக்கு 5லே இருந்தால் என்ன அர்த்தம்? மிதுனத்திலே குரு பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? புத்திரபாக்கியம், சத் கலத்திரம், சத் புத்திரம், நல்ல குழந்தைகள் அமையக்கூடிய அமைப்பு, நல்ல குழந்தைகள் பிறந்து சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு, அந்தஸ்தான வாழ்க்கை, அறம் சார்ந்த நெறி. 5ல் குரு பகவான் பாவ புண்ணியத்துக்கு பயப்படுவாங்க. சாஸ்திர ஞானம் உண்டாகும். புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் காரணமாக ஒரு உயர்வான வாழ்க்கையை வாழ்வாங்கன்னு அர்த்தம். குரு பகவான் 6ல் இருந்தால் என்ன அர்த்தம்? கடகத்தில் இருக்கார், 6ல் 6ஆம்ன்ற எண்ணிக்கை நன்மை இல்லை, ஆனாலும் அந்த இடம் உச்சமாக இருப்பது நன்மை தான். அந்த வகையில் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வரலாம். தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை போன்றவற்றில் சில சில பிரச்சனைகள் வரும். அந்த இடத்துல உச்சம் பெற்ற காரணத்தினால நிவர்த்தி பெறும். எல்லாத்துக்கும் நிவர்த்தி வழி கிடைக்கும், நல்லவிடாக இருக்கும். அடுத்தது 7ஆம் இடத்துல இருந்தால் குரு பகவான் 7ல் இருந்தால் சத் கலத்திரம் சொல்லுவாங்க. தடாலடியாக டகால்னு கல்யாணம் முடிஞ்சிடும், டக்குன்னு கல்யாணம் முடிஞ்சிடும். என்ன ஒன்று, சூரியன் மட்டும் கொஞ்சம் தோதுவாக இருந்தால் நிச்சயம் நடக்கும். அதே மாதிரி எப்படியா இருந்தாலும் பேசி முடித்த சில மாதங்களில் 1 2 3ன்ற மாதத்துக்குள்ளேயே டக்குன்னு கல்யாணம் முடியக்கூடிய அமைப்பு. சத் கலத்திரம், அற்புதமான வாழ்க்கை துணை அப்படின்னு உறவுக்காரங்களோட நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. ஆக பெரிய இடத்த சவகாசம் சம்பந்தம் பெறக்கூடிய அமைப்பு இவையெல்லாம் உண்டு. ஆக 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்குது, ஆக சிறந்த பலன் உண்டு. கும்ப லக்னத்துக்கு 8லே குரு இருந்தால் என்ன ஆகும்? கன்னியில் குரு இருக்கிறார். தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளெல்லாம் பாதிப்புகள் ஏற்படும், முடக்கங்கள் ஏற்படும்னு அர்த்தம். இவருக்கு ரெண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கவே இருக்காதுன்னு அர்த்தம், தடைப்படும்னு அர்த்தம்.
ஒரு அளவுக்கு மேலே அந்தஸ்து உயராமல் நம்மளோட அந்தஸ்தை வசதிக்கிட்டே போனால் கூட லோ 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 கிளாஸ் அல்லது லோயர் மிடில் கிளாஸு, அப்புறம் மிடில் கிளாஸு, அப்பர் மிடில் அப்படின்னு அப்படியே அடிக்கடிக்கிட்டே போகிறது தான் நம்மளோட இது. இவங்களோட வாழ்க்கையில் ரொம்ப அடிக்கிட்டு போக முடியாது. ஒரு ஸ்டேஜில் டபால்னு ஸ்டக் ஆகிடும். ஒரு மிடில் கிளாஸுக்கு மேலே வளர முடியாமல் நான் நின்று போகக்கூடிய அமைப்பு உண்டாகும். கும்பலக்னத்துக்கு 8ல் குரு இருந்தால் பல பாதிப்புகள் உண்டு. தடைகள், முடக்கங்கள்லாம் இருக்குது. தன முடக்கம் கூட ஏற்படும், கல்வி முடக்கம் ஏற்படும், இப்படிலாம் உண்டு. இந்த கும்பலக்னத்துக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? அற்புதம்தான். படிக்கிற காலத்தில் வெளியூர் வெளி இடங்கள்லாம் போய் படிக்க வேண்டிய சூழ்நிலாம் கூட வரலாம். தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வையெல்லாம் அமோகமான யோகம் பெற்று வாழ்க்கை நடத்துவாங்க. சிறப்பான யோகம், பெரிய வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் உண்டு. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லக்கூடிய வகையில் பிதா குரு தெய்வ அனுகிரக ஆசீர்வாதம் நிச்சயம் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடும் இருக்கும். அதே குரு பகவான் 10ல் இருந்தால் என்ன ஆகும்? அமலா யோகன்ற ராஜயோகம் பெறலாம். வாழ்நாள் ஃபுல்லாக சம்பாதிக்கிற அமைப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலே உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். மிக சிறந்த பலாபலன்களும் உண்டு. அந்த பலனில் வருமானத்தில் உயர்வுகளும் பதவியில் உயர்வுகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கும்பலக்னத்துக்கு 11ல் குரு பகவான் அற்புதம், அற்புதம், அற்புதம். எதுவுமே சாதாரண விஷயமே இல்லை. தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை, குடும்ப சுகம், மனைவி ஸ்தானம் எல்லாம் உயர்வு, உயர்வு, உயர்வு தான். மேலே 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 தான். ஒருவேளை வேறு வகையில் சூரியன் பாதிக்கப்பட்டு அல்ல 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டு இருந்து திருமணம் பாதிக்கப்பட்டால் உடனடியாக ரெண்டாவது திருமணம் ஈஸியாக ஆகிடும். ஆக சிறப்பான வாழ்க்கை உண்டு. கும்ப லக்னத்துக்கு 12ல் குரு பகவான் இருந்தால் பல பாதிப்புகள் ஏற்படும். தனம், கல்வி, குடும்பம், வாக்கு இவைகள்லாம் வீணாக போகக்கூடிய அமைப்பு. காலவரையம், தனவரையம், பொருள் வரையம் ஆகிறது. பொருள் சேர முடியாமல், தங்கம் தங்காமல் போகிறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் உண்டு. அல்லல் படக்கூடிய வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ஒரு பாதிப்படைந்த குடும்பத்தில் பிறந்து தனக்கும் ஒரு பாதிப்படைந்த குடும்பத்தை அமைச்சிக்கிறது, இந்த மாதிரியான வாழ்க்கைலாம் உண்டு. குரு பிரீத்தி அவசியமாக ஏற்படும். ஏன்னா குரு 12லேயும் இருக்கார், விரயத்திலிருந்து நீச்சமும் அடைஞ்சிருக்கார். இருபது கோளாறு இருக்கிற காரணத்தினால பல பாதிப்புகள் இருக்கும்னு அர்த்தம். நன்றி. அடுத்த வீடியோவில் மற்றது பார்க்கலாம்.